இல்லை விஷப்பூச்சி, எங்கே வந்திருக்கே?
ஓய், இன்னைக்கா இன்னைக்கு நத்த பிறக்க.
ம் நத்தை பறக்க.
அம்மா நத்தை யாரெல்லாம் சாப்பிட்றீங்க?
நத்தை எங்க?
அது உள்ள ஓடுது ஒரு பாரு.
ஓடு, உள்ள ஓடுதுண்ணே.
தெரு அண்ணா அண்ணா மூடிக்கிட்டு வரு.
ஆ தெரியுது தெரியுது.
அண்ணா இதுவும் உயிரோட தான் இருக்கு.
அதான் இருங்க.
இது மாதிரி இப்போ எடுக்கும் பாரு.
எடு எடு எடு.
மூடிட்டா இது இன்னும் மூடும் பாருங்க.
மூடிட்டு கையில் எடுத்து காட்டு.
என்ன
கையில் எடுத்து இங்கே காட்டு.
ஆ
எப்படி இருக்கு? இதான் நத்தை.
இதான் நத்தை. இது சாப்பிட்டா நல்லது நத்தை.
நல்ல தண்ணி நத்தை.
இது சாப்பிட்டா குறுக்கோழி வராது.
குறுக்கோழி இல்லாது, உடம்பு குளிர்ச்சி.
அம்மா உடம்பு குளிர்ச்சி.
ம் இல்லை முத்துகிருஷ்ணா, வேற என்ன நன்மை இருக்குது இந்த நத்தையில்?
என்னண்ணா ஏன்னா நத்தையில் வந்து மெயினானா அந்த மூலம்பாங்கல்ல, அம்மா அதுக்கு நல்ல மருந்து பார்த்துக்கானா.
மூலம், மூலத்துக்கு நல்லதுண்ணே.
அது எங்கள் அம்மா சொல்லுவாங்க.
வேற இருக்கா?
கையில் எத்தனை வச்சிருக்கா? கையில் எத்தனை வச்சிருக்காட்டு?
இது மூணுன்னா நல்லா உயிரோடு இருக்குது.
மூணு. சரி போடு போடு.
அஞ்சு.
எங்களுக்கு வாழை தோட்டத்துக்குள்ள தா வாழை தார் மட்டும் வெட்டல, மீன் பிடிக்கிறோம். இந்த நத்தை இன்னைக்கு நத்தை நம்ம நாளைக்கு இன்னைக்கு நைட்டு இன்னைக்கு நைட்டு திரும்ப வந்து நைட்டு மீன் நைட்டு மீன் வேட்டை வருவோம்.
நைட்டு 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 மீன் நைட்டு மீன்.
இங்கே இதே மாதிரி வாழை தோட்டத்துக்குள்ள தான். எங்களுக்கு வாழைக்குள்ள எதுனாலும் கிடைக்கும்.
ஆனா நைட்டு அது எப்படி தெரிய போகுதுன்னு தெரியல.
நைட்டு தெரில
உங்களுக்கு என்னப்பா, நீங்கள் கிராமத்துக்காரங்க எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றீங்க.
எங்களுக்கு இயற்கையாக எதுனாலும் கிடைக்கும். எல்லாத்தையும் திம்போம், எது கிடைச்சாலும் திம்போம்.
ரேஷன் வா, இது ரெண்டு இன்ச்சு காணும்.
ரெண்டே காணுமா?
என்ன இருக்கு பாரு.
உள்ள ஒளிஞ்சிட்டாவளா?
எப்படி முடுது பத்தியா? இதுல ஒன்று இருக்கா?
ம் ம் பெருசு ஓடுதுண்ணே.
என்ன ஒன்று இருக்கு? பெருசு சவுண்டு காட்டணும் மூடுது பாரு. சரியான இது. இந்த நத்தை யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ, ஆமா யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ கமெண்ட்ல சொல்லுங்க டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ம் நத்தை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கே? ம் மற மறக்காமல் லைக் பண்ணிடுங்க,
ஆனா கரெக்டாக வைக்கணும். ஆமா மறக்காம லைக் பண்ணுங்க, சர்க்கேஸ் பண்ணுங்க, சர்க்கேஸ்.
சர்க்கேஸ் பண்ணுங்க.
ஆமா.